எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, 2025 ஜனவரி 20 துவங்கி 26 வரை கலியுகம் குரோதி வருடம் தை 7 முதல் தை 13ஆம் நாள் வரை ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரம் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பையும் இந்த பதிவிலே சற்று விரிவாக காண்போம். எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிபிகேஷனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு கும்பராசி நேயர்களே, கிரகங்கள் பின்னிய மயக்கும் மாயா வலை என்ற தலைப்பிலே இந்த வாரத்திற்கான பதிவை நான் பொதுவிலே தருகிறேன். காரணம், கிரகங்கள் அப்படித்தான் இருக்கிறது. கேதுவோடு சந்திரன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் நிலையிலே செல்லும் போது அது உங்களுக்கு சந்திராஷ்டமம். சாதாரணமாகவே சந்திராஷ்டமம் என்றாலே கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்று இருக்கும். இப்போது உங்களுடைய கை பணத்தை எப்படியாவது யாரேனும் அபேஸ் செய்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதற்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக சொல்ல போனோம் என்றால் கைக்கு செலவுக்கு வைத்திருக்கக்கூடிய பணத்தை பிட் பாக்கெட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எப்போது மதி மயங்கி கவனக்குறைவாக இருக்கும்போது நாம் கவனக்குறைவாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு கைவரிசையை காட்டி கையில் இருக்கக்கூடியதை களவு செய்து சென்று விடக்கூடிய அமைப்பு. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் வாரத்தினுடைய துவக்கம் திங்கட்கிழமை 20 மற்றும் 21 ஆகிய நாட்களில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, எந்த வேலையை செய்தாலும் சற்று சாதாரண தினம் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு செய்வது. தினம் வாகனத்தில் பயணம் செய்கிறீர்கள், இதில் என்ன பிரச்சனை என்றால் இந்த நாட்களில் சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். காரணம், வழியில ஏதேனும் தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். புதிய பயணங்களை தவிர்ப்பது சிறப்பு. அதேபோல் இந்த வாரத்தினுடைய பொதுவான விஷயம் என்று சொல்ல வேண்டும் என்றால், சச யோகத்திலே சனி பகவானுடைய சச யோகத்திலே இருக்கிறீர்கள். நேர்மை, நியதி, நன்னடத்தையோடு இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை, அதுவும் சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய அற்புதம். அதனால் இந்த அற்புதத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலோ அல்லது பேராசை என்ற அடிப்படையிலோ அல்லது காம உணர்வுகளிலோ குரோத துவேஷ உணர்வுகளுக்குள் ஈடுபடாமல் இருக்கும்போது சுபத்துவம் என்பது கூடும். அப்படி இல்லை என்றால் எப்படியாவது ஒரு விஷயத்தை சாதித்து விடலாம் என்றால் சசயோக ஜென்மச்சனி காலத்துல அந்த எப்படியாவது என்று இருக்கக்கூடிய வார்த்தையில சட்டத்திற்கு உட்பட்டோ அல்லது சம்பிரதாயத்திற்கு உட்பட்டோ செய்யாமல் எப்படியாவது அவுட் ஆஃப் the வே ஏதாவது ஒன்று செய்யலாம் என்று நினைத்தால் பணம் சம்பாதிப்பதாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும், வேறு எந்த ஒரு கல்வியில் மாணவர்கள் பிட்டடிக்கலாம், காப்பி அடிக்கலாம், அடுத்தவரை பார்த்து எழுதிவிடலாம் என்று இருப்பதோ, அல்லது காதலில் யார் யார் மனைவியாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, வயது எப்படி இருந்தால் என்ன என்று சட்டத்திற்கு புறம்பாக ஏதேனும் ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் என்று நினைத்தால் அசுப யோகம் வேலை செய்துவிடும். சூரியன் மற்றும் ராகு உங்களுடைய ராசிக்கு முன்பின் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது நினைத்ததை அது பாவச்செயல் என்றாலும் கூட பெற்றுவிடலாம் என்ற எண்ணம் மேலோங்கும் போது அது கிடைக்கும். இதுதான் ஏழரை சனியில சனி பகவான் தரக்கூடிய ஒரு டாஸ்க். அவர் அவ்வப்போது சூழ்ச்சிகளை செய்வார், சதுரங்க விளையாட்டு போன்று. சிக்கிக் கொள்ளக்கூடாது, வெட்டுப்படக்கூடாது. ஆகையினால் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் சிறந்த விஷயங்களை மட்டுமே கையாள்வது என்பது சிறப்பு. 4ஆம் இடத்துல குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் காரணமாக நட்புகள் உதவி செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உறவு ஓரளவிற்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். வாரத்தினுடைய கடைசியில சந்திரன் நீச்சப்பட்டிருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை. ஆகினால் அரசு உத்தியோகம் என்றால் லஞ்ச லாவண்யமோ இதற்கு முன்பு ஏதேனும் செய்திருந்த ஒரு தேவையற்ற சிக்கலிலே சிக்கி ஏதேனும் அதற்கான பிரச்சனை வராமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த நாட்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். குரு மற்றும் சுக்கிரன் ஒருவரோடு ஒருவர் அந்த பரிவர்த்தனை யோகத்திலே இருக்கக்கூடிய காலம் என்பது விரைவிலே வருகிறது. ஆனால் அந்த பரிவர்த்தனை பலன் போன்ற ஒரு பலனை நீங்கள் இப்போதே அனுபவிக்க தொடங்க முடியும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன், குரு, சனி இவையெல்லாம் அற்புத பேர் யோகத்திலே அமர்ந்து இந்த வாரம் என்பது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகளின் மூலமாக இழந்த நற்பெயரை மீட்டெடுக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நல்ல செயலை, பரிகாரமான ஒரு செயலை அல்லது ஏதேனும் ஒன்று நல்ல விஷயத்தை செய்யும்போது வெற்றி என்பது இருக்கும். சுக்கிரன் சனி சேர்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய ராசியில. இந்த ராசியில் இது நடப்பது என்பது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த அற்புத நிலை இருக்கும். சென்ற வருடமும் இந்த இணைவு இருந்தது. ஆனாலும் இப்போதுள்ள நிலைகளை பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் நிலையில குருவினுடைய வக்கரகுருவினுடைய பார்வை இருக்கும்போது விரயங்கள் எல்லாம் சுப விரயமாகும். அதனால் இந்த வாரத்திலும் கூட மையப்பகுதியில் புதன், வியாழன், வெள்ளியில திருமணம் சார்ந்த முயற்சிகள் ஏதேனும் தடைபட்டிருக்கிறது வீட்டிலே என்றால் அதற்கான முயற்சிகளை துவங்கும் போது இந்த ராஜலட்சுமி யோகம் அல்லது இந்த அற்புத யோகம் என்பது வேலை செய்யும். இது ஒரு ராஜயோகம், லட்சுமி யோகத்திலே இது ஒரு அற்புத யோகமாக அமைகிறது. அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கான அதிர்ஷ்டத்தை தரும். இன்று உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும் கூட எதிர்காலத்திற்கான அதிர்ஷ்டத்தை தரும், சாதனைகளை படைக்கக்கூடிய சிறப்புகளை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. அது மட்டுமல்லாமல் வார துவக்கத்திலே சந்திராஷ்டம தினங்களாக அந்த 2 தினங்கள் இருந்தாலும் கூட திங்கள் செவ்வாயில உபயாட்சர யோகத்தின் மூலமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகளை காட்டுகிறது. காதல் சற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் வார்த்தையை காட்டி, அதாவது தேவையில்லாத பேச்சை காட்டி காதலை இழக்கக்கூடாது. அந்த காதல் ஆண் பெண் காதல் மட்டுமல்ல, இல்லத்திலும் கூட, திருமண உறவிலும் கூட, குழந்தைகளோடு பேசும்போது கூட, பணியிடத்திலும் கூட ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்க வேண்டும். அதை பேச்சினால் கெடுத்துக் கொள்ளாதீர்கள். முக்கியமான மாற்றங்கள் இந்த வாரத்திலே கிரகங்களினுடைய நிலையிலே இருக்கிறது. 21 ஜனவரி அன்று செவ்வாயானவர் வக்ர நீச்சத்திலிருந்து நீச்ச நிலையிலேயே அவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலே வருகிறார்.
இதனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதேனும் சிக்கல், சட்ட சிக்கலோ அல்லது வாகனங்களை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு ஏதேனும் சிறு அடிபடுவதற்கான வாய்ப்போ இவற்றையெல்லாம் நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். கவனம் வேண்டும் என்று சொல்லிவிட்டேன். பொதுவாகவே 21க்கு பின்பாக செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திலே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டத்திலே சற்று கூடுதல் கவனம், உங்களுடைய முயற்சிகளிலே சற்று தொய்வு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொழில் வேலையிலும் கூட ஒரு மந்த நிலையாக இருக்கும். ஒரு படபடப்போடு நீங்கள் காணுவீர்கள். அதாவது வேகமாக செய்து விடலாம் என்று தோன்றும். ஆனால் அந்த வேகம் மட்டும் இருப்பது போன்று தோன்றுமே தவிர வேகம் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைந்திருக்கும். ஆகினாலே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஜனவரி 18 சனிக்கிழமை இரவு துவங்கி ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை காலை 10:03 வரை சந்திராஷ்டமம். உங்களுக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது கை கொடுக்கும். அதனோடு கூட சனி பகவானுக்கு அனுமன் வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வது, முடிந்தால் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்து வடக்கு நோக்கி ஒரு விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்தால், நீங்கள் செய்ய முடியவில்லை என்றால் ஒருவேளை நீங்கள் ஆண்களாக இருந்தால் இல்லத்து பெண்களை செய்ய சொன்னீர்கள் என்றாலும் கூட உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சந்திரன் உங்களுக்கு இந்த வாரத்திலே கன்னி துலாம் விருச்சிகம் என்று அந்த பயணத்தின் மூலமாக அறிவுபூர்வமாக பணி செய்தால் மட்டுமே வெற்றி. அற்றம் காக்கும் கருவி என்றால் தவறுகளிலிருந்து உங்களை காக்கக்கூடிய கருவி என்பது அறிவை பயன்படுத்துங்கள். உணர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். உணர்ச்சி பொங்க வேலை செய்தால், பதற்றமாக வேலை செய்தால் வெற்றிக்கான வழி சற்று குறையும். அன்பு நேயர்களே, ஜனவரி 19 2025 ஞாயிற்றுக்கிழமை அது துவங்கி ஜனவரி 26 2025 ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த 8 நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் 6 முதல் 13ஆம் தேதி வரை, தை 13 வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு. விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை ஆகினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதிலே கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி 19 20 சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி 21, 22, 23 சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும். ஜனவரி 24 மற்றும் 25 சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது.
மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 பஞ்சமி திதி 7:31 AM வரை, அதன் பின்னர் சஷ்டி. அதனால் உத்திரம் நட்சத்திரம், சித்த யோகம், அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. சுப நாள். இந்த பதிவை கேட்கும்போது ஞாயிறு தாண்டி நீங்கள் திங்கட்கிழமையிலே கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திங்கட்கிழமை தை 7 20/1/2025 குரோதி வருடம். இதுல திதி 9:58 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் 8:30 PM வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இரவு 8:30 மணி வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். தில ஹோமம், தர்ப்பணம், தில தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு பாராயணம் செய்யக்கூடிய நாளாக இது அமையும். இது ஒரு முழு சுப முகூர்த்த தினம். திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சீமந்தம், வளைகாப்பு, காயத்ரி மந்திரம் உபதேசிப்பது, கிரகப்பிரவேசம், மன்னர்களை அல்லது மந்திரிகளை சென்று சந்திப்பது, ஏதேனும் ஒரு விழாக்காக அவர்களை அழைப்பது என்றால் இந்த நாளிலே சென்று அழைத்தால் வெற்றி ஏற்படும். மருந்துண்ண நோய் வாய்ப்பட்டிருந்தால் மருந்துண்ணுவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். ருது சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தை 8 குரோதி வருடத்திலே தை 8ஆம் நாள் ஜனவரி 21 2025 திதி 12:40 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 11:36 PM வரை, பிறகு சுவாதி. 60 நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது 12 மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை 9 புதன்கிழமை ஜனவரி 22 2025 திதி 3:18 PM வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு 2:34 AM வரை, அதாவது மறுநாள் 2:34 வரை, காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் 60 நாழிகையும் சித்த யோகம். இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் 3 வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்துக்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை 10 வியாழக்கிழமை ஜனவரி 23 2025. திதி 5:37 PM வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் 5:08 AM வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 11 வெள்ளிக்கிழமை ஜனவரி 24 2025 7:25 PM வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் 12 மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 12 சனிக்கிழமை ஜனவரி 25 8:32 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் 7:07 AM வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு 10:06 முதல் 10:42 வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது 26/1/2025 தை 13 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை 13, திதி 8:55 PM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 8:26 AM வரை, பிறகு மூலம். 8:26 AM வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி 18 முதல் ஜனவரி 21 வரை, மீனம் ஜனவரி 21 முதல் ஜனவரி 23 வியாழக்கிழமை வரை, ஜனவரி 23 வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி 23 வியாழக்கிழமை முதல் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:26 வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.